ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சேப்பக்கிழங்கு வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க, இதுக்கு நான் ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு சேப்பக்கிழங்கு எடுத்துக்கிறேன். பாருங்கள், சேப்பக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக இருக்கும். நமக்கு கருணக்கிழங்கு நீள நீளமாக இருக்கும். இது இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்து ஒரு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மூணு விசிலில் இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதோட மேல் தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். இந்த சேப்பக்கிழங்கு நார்மலாகவே கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும், கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சேப்பக்கிழங்கு அதனாலே நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இது நல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. கருணக்கிழங்கோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நாம் வேக வச்சு வச்சுருக்க சேப்பக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்து நல்லா ரெண்டு சைடும் இந்த மாதிரி திருப்பி விட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட பிசு பிசுப்பு தன்மை போயிடும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ அதே பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் பொரியட்டும். இப்போ நல்லா ஒரு கை நிறையா வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய தக்காளியை ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா சாஃப்டாக வதக்கிக்கலாங்க. இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சைட் பை சைடில் நமக்கு தக்காளியும் நல்லா வ வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள் எல்லாத்தையுமே சேர்த்து அந்த எண்ணெய் தக்காளி கூடவே நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நாம் ஆல்ரெடி எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுருக்க சேப்பக்கிழங்கையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் வறுத்துட்டு செய்யும்போது அந்த பிசு பிசு தன்மை நமக்கு இருக்காது. இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. நல்லா குழம்பு கொதித்து இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். குழம்போட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு மாறி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இது கூட கொஞ்சமாக மல்லி இலை தூவி நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, அந்த டேஸ்டியான சேப்பக்கிழங்கு புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சூடான சாதத்தை கூட சாப்பிடும்போது இந்த சேப்பக்கிழங்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு sheela earnest சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.